அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 11/6/2025 புதன்கிழமை அன்று வரக்கூடிய வைகாசி பௌர்ணமியோட சோடசக்கலை நேரம். ஆமாங்க, மிக மிக சக்தி வாய்ந்த 5 நொடிகள். நீங்கள் நினைத்தது அனைத்தையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த 5 நொடிகள். நம்முடைய சேனலை கடந்த ஒரு 6 மாதங்களாகவே ஒவ்வொரு அமாவாசை முடிந்த பிறகும் ஒவ்வொரு பௌர்ணமி முடிந்த பிறகும் அதற்கான சோடசக்கலை நேரத்தை நம்ம போட்டுட்ருக்கிறோம். அந்த சோடசக்கலை நேரத்தில் நாம் செய்ய வேண்டியமான சூட்சமமான சில வழிபாடுகள், அந்த நேரத்தில் நாம் உச்சரிக்க வேண்டிய சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள், இவை எல்லாத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்கணும், பல வருடங்களாக காத்திருக்கிறேன், அது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திப்பாங்க. அதிலும் மிக மிக எளிமையான இதை மாதிரியான சில விஷயங்களை, அதுவும் சக்தி வாய்ந்த இந்த 5 நொடிகள் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடியவை. இப்போது இந்த வைகாசி பௌர்ணமி அப்படிங்கிறது இன்று பகல் 12:27க்கு தான் ஆரம்பிச்சுது, அதாவது மதியம். இது நாளை புதன்கிழமை நாளை மதியம் 1:53 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியானது நீடிக்கிறது. இந்த சோடசக்கலை அப்படிங்கிறது ஒவ்வொரு அமாவாசையும் அல்லது ஒவ்வொரு பௌர்ணமியும் முடியுது இல்லையா, அந்த கடைசி 1 மணி நேரத்தையும் அடுத்து வரக்கூடிய பிரதமையில் இருக்கக்கூடிய முதல் 1 மணி நேரத்தையும் சேர்த்து மொத்தம் 2 மணி நேரம் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ அதனால் நாளைக்கு எந்த நேரத்திலேருந்து எந்த நேரம் இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:53லேருந்து 2:53 வரைக்கும் அந்த 2 மணி நேரங்கள். இந்த 2 மணி நேரமும் சோடசக்கலையா அப்படின்னு உங்களில் பல பேருக்கு தோணலாம். 2 மணி நேரம்லாம் கிடையாதுங்க, 5 வினாடி தான். ஆனால் அந்த 2 மணி நேரத்தில் எந்த 5 வினாடி அந்த சோடசக்கலை நேரம் வருகிறது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்நாள் வரைக்கும் யாராலையும் அதை கண்டுபிடிக்கவும் முடியல. ஆனால் அந்த சக்தி வாய்ந்த 5 வினாடிகள் நம்ம என்ன வேண்டனாலும் அது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளித்தரும். அந்த காலங்களில் எல்லாம் முனிவர்கள், ரிஷிகள், யோகிகள் எல்லாருமே இந்த நேரத்தை தவறவிட மாட்டார்களாம். இந்த நேரத்தை தெரிஞ்சிட்டு இந்த நேரத்தில் அவங்களுக்கு வேண்டியதை இந்த கடவுள்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வேண்டிய வரத்தை அந்த கடவுள் தருவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் மனிதர்களாகிய நாம் அந்த 2 மணி நேரத்தை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்முடைய மனதில் நிறுத்தி அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத வேண்டி நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போது நாளைக்கு நிறைய பேர் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க.
அப்போ அவங்களால என்ன செய்ய முடியும்? அவங்களால வீட்டிலலாம் உட்காந்து மெடிடேஷனோ தியானமோ பிரார்த்தனையோ அல்லது பஜனையோ அல்லது மந்திர உச்சரிப்போ பண்ண முடியாது. அவங்க வேலையை பார்த்தாகணும். ஸோ அவங்கெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தையும் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தையும் இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை செய்யலாம். திரும்ப திரும்ப கமெண்ட் செக்ஷனில் அந்த குறிப்பிட்ட 5 வினாடி என்ன அப்படிங்கிறத கேட்குறீங்க, அது யாருக்குமே தெரியாது.
நாளைய தினம் இப்போ இந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது 12:53க்கு நீங்கள் இந்த ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்ற ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் தீபம் ஏற்றக்கூடிய நிலையில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தீபத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து செய்யலாங்க. இப்போது புதன்கிழமைக்கு உரிய ஒரு நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை. புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அவருக்கு உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு. ஏற்கனவே நம்முடைய சேனலில் குழந்தைகள் நன்றாக படிக்கணும், பசங்க வந்து புத்தி கூர்மையோடு இருக்கணும், நல்ல வந்து ஒரு ஞாபக திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கணும், எந்தவித பதட்டமும் இல்லாமல் அவங்க பரீட்சையில் தாங்கள் படித்ததை வந்து தெளிவாக எழுதணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த பச்சை பயிறு தீபம் புதன் ஹோரையில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் ஏற்றுனீங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்றிட்டு இருக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் புதன்கிழமையில் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்க, முக்கியமான இடத்துக்கு போகிறீங்க, முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போகிறீங்கன்னா கீரை வகைகளை அன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் சாப்பிட்டு நீங்கள் போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரும். இதெல்லாம் சில பேருக்கு முட்டாள்தனமாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து காரண காரியங்கள் இல்லாமல் நமக்கு சொல்லப்படலை. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த ஒரு தீபத்தை நாளை ஏற்றி வச்சிடுங்க. மற்றொரு முக்கியமான பொருள் உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இலை. இப்போ 2 மணி நேரமும் எங்களால் உட்கார முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் இந்த பிரியாணி இலையில் ஒரே ஒரு வாக்கியம், மிக சக்தி வாய்ந்த ஒரு வாக்கியம், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத எழுதி தீபம் ஏற்றி பக்கத்தில் இதை நீங்கள் வச்சிடுங்க. சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் அந்த 2 மணி நேரம் முடிஞ்சதும் நீங்கள் எந்த வேலை செஞ்சாலுமே இதுக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கணும்னு கிடையாது. முடிஞ்சால் அமர்ந்துருங்க. அப்படி இல்லை எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னா எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். மாதவிடாய்க்காரங்க தீட்டுக்காரங்க இந்த தீபத்தை ஏற்றாமல் இதை மட்டும் எழுதி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. அல்லது உங்களுடைய கைகள்லேயே வச்சுருக்கலாம், அல்லது உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த 2 மணி நேரம் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிங்க. அதே போல் வேலைக்கு போனவங்களும் கரெக்டாக 12:53க்கு எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடுங்கங்க.
இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த விளக்கு ஏற்றுறது உங்களுடைய விருப்பம், அதாவது இது கம்பல்சரி கிடையாது, இது ஆப்ஷனல். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த 2 மணி நேரமும் இந்த ஒரு இலையை உங்கள் கைகளில் வச்சுட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இலையை ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத உச்சரிக்கலாம். அந்த குறிப்பிட்ட நேரம் முடிந்ததுக்கப்புறம், அந்த 2 மணி நேரம் முடிந்ததுக்கப்புறம், அதாவது 2:53 அதோட முடியுது இல்லையா, அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இலையை வந்து நீங்கள் தீபத்திலேயே வந்து எரிச்சிடலாம். இது தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த தீபத்தில் இந்த இலையை எரிச்சிட்டு அந்த சாம்பலை காற்றுல நீங்கள் ஊதி விட்டுடலாம் அல்லது தண்ணீரில் கரைக்கலாம். வெளியில் இருக்கிறவங்க நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பச்சை பயிரை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பறவைகளுக்கு உணவாக இதை வச்சிடலாம். அவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். ஸோ ஆக இந்த 2 மணி நேரத்துலேயும் எந்தாவது ஒரு 5 வினாடி அந்த சோடசக்கலை நேரம் வரும் இல்லையா, அப்போது நீங்கள் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படிங்கிறத உச்சரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்போ அது உண்மையாயிடும். நீங்கள் கேட்குறீங்க எனக்கு எல்லாத்துலேயும் வெற்றி வேணும், எந்த விஷயம் நான் எடுத்தாலும் அதில் எனக்கு வெற்றி வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதை இந்த பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றி தரும். ஸோ அதை நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்டர் வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போடுறீங்க. அதனால தான் இந்த வந்து எரிய வச்சுட்டு அந்த சாம்பலை காற்றுல ஊதி விடலாம் அல்லது தண்ணீரில் கரைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.